அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் vijay தன்னுடைய கட்சியினுடைய முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில நடத்துறாரு. அடுத்த மாசம் 27ஆம் தேதி, அதாவது தீபாவளிக்கு 4 நாள் முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி நடத்துறாரு.
3 நாளைக்கு முன்னாடி
தீபாவளி 31ஆம் தேதி, ஒரு 27ஆம் தேதி மாநாட்டை நடத்துறாரு. அந்த மாநாட்டுக்கு கூட வர தொண்டர்கள் எப்படி வரணுங்கிறதுக்கு சில கண்டிஷன்லாம் போட்டிருக்காரு. அதாவது போலீஸ் அனுமதியெல்லாம் கொடுத்துட்டாங்க இடத்துக்கு. இவர் வந்து தொண்டர்கள் வந்து எப்படி ஒரு கட்டுப்பாடற்ற நிலையில வந்துடக்கூடாது, வந்து மாநாடு பொதுமக்களுக்கு அது வந்து பைபாஸ் பக்கத்துல இருக்குது அந்த மாநாட்டு திடல். ஸோ பொது ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எல்லாம் மெட்ராஸுக்கு போவாங்க, இல்லை அங்கேருந்து ரிட்டர்ன் வருவாங்க. இந்த மாதிரி பெரிய போக்குவரத்து நிறைஞ்ச இடம் அது. அதனால வேறு தொண்டர்களுக்கு சில கண்டிஷன்களை போட்டிருக்காரு. அங்கே பாதுகாப்புக்கு இருக்கிற போலீஸுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், மது அருந்தக்கூடாது, முக்கியமா மது அருந்தக்கூடாது, வாகனங்கள்ல வரும்போது மேலே ஏறி நின்று ஆட்டம் போடக்கூடாது, டூ வீலர்ல சாகசம் பண்ணாதீங்க, வந்து கண்ணியமா வந்துட்டு கண்ணியமா போங்கிற மாதிரி போட்டிருக்காரு.
குடிக்கக்கூடாது, குடிக்காம வரக்கூடாது.
ஆனா இவ்வளவுதான் அவர் கண்டிஷன் போட்டாலும் கூட மாநாடு அந்த குறிப்பிட்ட தேதியில நடக்குமாங்கிறது ஒரு சின்ன சந்தேகத்துலதான் இருக்குது.
ஆமாம், நீங்கள் ஆக்சுவலாக நீங்கள் செப்டம்பர்லேயே பண்ணிருக்கணும், 23 பண்ணிருக்கணும் அவரு.
பண்ணியிருக்கணும்.
பட் ஏதோ ஒரு ஏற்பாடு சரியா இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுறாங்க, இப்போ அக்டோபர் 27க்கு மாற்றிருக்காங்க.
ஆமா,
வேற எல்லாத்துக்குமே ஒரு வருத்தங்கள். என்ன வருத்தம்னா, ஒன்று தீபாவளிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி போட்டுருக்கலாம், இல்லை தீபாவளி முடிச்சுட்டு ஒரு 10 நாள் போட்டுருக்கலாம்.
இல்ல தீபாவளி முடிஞ்ச போட்டிருக்கலாம்.
ஏன்னா அவ்வளோ அர்ஜென்சி தேவை கிடையாது அவருக்கு. என்ன காரணமோ தெரியல. பட் 27 ரெண்டாவது
இல்ல இப்ப தேர்தல் நெருங்குதுன்னா கூட விரட்டி பிடிச்சி ஒரு மாநாட்டை போடலாம்.
பண்ணிடலாம். நீங்கள் இன்னொரு விஷயம், இது வந்து மழைக்காலம் ஆரம்பிக்கிற டைம், இது கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக தீபாவளியை ஒட்டி மழை இருக்கும்.
மழை இருக்கும்.
ஸோ அந்த ஒரு பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தேதியை போட்டு கேன்சல் ஆகி அடுத்த முறை செய்கிறாரு, அடுத்த முறையாவது நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாத்துக்குமே.
இருக்கு.
அதாவது vijay ரசிகர் மன்றத்தில் உள்ள நிர்வாகிகள், தவக நிர்வாகிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரு திடீர்னு ஒரு பயம் வந்துருச்சு. காரணம் என்னன்னா, போலீஸை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 23ஆம் தேதிக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ஆமா,
பட் 27ஆம் தேதிக்கு இது வரைக்கும் பர்மிஷன் கொடுக்கல.
கொடுக்கல.
ஆமாம், கொடுத்துருக்குறாங்க. அதாவது தேதியை மாற்றி கேட்டிருக்கிறோம், கொடுத்துருக்குறாங்க. புஷியானது போய் ஸ்பீட்டை கொடுத்துருக்காரு, கள்ளக்குறிச்சி எஸ்பிட்ட கொடுத்துருக்காரு. பட் 27ஆம் தேதி பர்மிஷன் கொடுப்பாங்களா அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறி. என்னன்னா, கரெக்டாக நீங்கள் விக்கிரவாண்டிங்கிறத மாதிரி கிட்டத்தட்ட சென்னை பைபாஸ் அது, அங்கேருந்து தென் மாவட்டங்கள் எல்லாத்தையுமே இப்படி போகணும், வேறு வழியே இல்லை.
ஆமா, வந்தாகணும்.
தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய அந்த ரோட்டில் கிட்டத்தட்ட ஒரு விஜய்க்கு 20 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அது வழியா வந்து போகிறதுங்கிறது சரியா இருக்குமா அப்படிங்கிறத போலீஸ் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு.
வாகனங்கள் வரும். ம். ம்.
இன்னொன்று நம்ம அதை சொல்ல மறந்துட்டோம். அன்னைக்கு வந்து மருதுபாண்டியர் நினைவு நாளா?
ம். அப்படியா?
ஆமா, அன்னைக்கு அது ஒன்று இருக்கு, மருதுபாண்டியர் நினைவு நாள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அதுக்காக வரவங்க வருவாங்க.
அதுக்கு வருவாங்க. இல்லை ரெண்டாவது நீங்க ரசிகர்களே இருக்காங்களே, உங்களுக்கு சிவகங்கை, மதுரை, தென் மாவட்டங்கள்ல அவங்க கலந்துக்கிறவங்களா இருக்காங்க, அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆ. ஆமா ஆமா. ம். அவங்க வர முடியாதுங்க. ம்.
ஸோ இது வந்து நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து திருப்பியும் ஏற்பட்டிருக்கு.
ம்.
பட் ஆனால் vijay மேல்மட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இல்லை, இது ஃபிக்ஸ் ஆனது ஆனதுதான், இன்னொரு முறை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். இல்லை. ம்.
ஏன்னா சில விஐபிகளுடைய அப்பாயின்மெண்ட் எல்லாம் வாங்கி தான் முடிவு பண்ணியிருக்காரு vijay.
ம். சரி சரி சரி.
ஸோ அதனால அது கேன்சலுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ஆ. ம். ம்.
1000 காரணங்கள் 1000 பேர் சொன்னாலும் ஆமா இடையெல்லாம் இது சொல்றாங்கல்ல, ரங்கசாமி வந்து சிறப்பு அழைப்பாளராக இருப்பாரு, வருவாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
பல மாஜிகள்லாம் வந்து இணைகிறாங்க. ம். ஆமா. ம்.
ஏன்னா புஷியானந்தோடைய ஆசான் மாதிரி அவர் ஒரு முக்கியமானவர் அவரு.
ம். ஆமா ஆமா. ம்.
ஸோ அதனால 27 மாநாடு நடந்தே தீரும்.
ஏற்கனவே ஒரு தடவை அவர் அங்க போய் சந்திச்சார்.
சந்திச்சு ஆமா சந்திச்சு
ஆமா, அந்த சட்டசபையில போய் பார்த்துட்டு வந்தாரு. அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் நெருக்கம்லாம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. அதனால நீங்க ஸோ அந்த அவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தான் 27 வந்து அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா. ம். ம். ம்.
ஸோ மாநாடு நடக்கும்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
ஆனா நம்ம விசாரித்த வகையில போலீஸ் தரப்பு, உளவுத்துறை இவங்களாம் ரொம்ப நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு கடைசி நேரத்துல தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். தெரியும். ம். ஒன்னும் இடத்த மாத்திக்கிடுங்க, இல்லைன்னா டேட்டா மாத்திட்டாங்க.
ஆமா, லேட்டு நீங்க இடத்த மாத்திக்கலாம்.
தீபாவளிக்கு பிறகு வச்சு.
என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பைபாஸை தாண்டி ஒரு 5-6 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ள நடத்துனாங்கன்னா ஒன்றும் பெருசா பிரச்சனைகள் இல்லை.
ம். ம். ம்.
இதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டருக்குள்ளே நடக்க போகுது.
ம்.
வாகனங்கள் போய் வழி வைக்கிறதுக்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த 1.5 கிலோமீட்டர் பெரிய லெவலில் டிராஃபிக் ஆகிடும்.
ம். ம்.
ஸோ பைபாஸுக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது தான் போலீஸுடைய விஷயமா இருக்கு.
இல்ல, நாளைக்கு ஏதோ அசம்பாவிதம் நடந்தா போலீஸ் தானே பதில் சொல்லி ஆகணும்.
ஒன்றும் ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா
அது அவங்க சேஃப்டியை பார்க்கணும் இல்லையா?
கரெக்டு. அதனால இது என்னங்கிறது இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேதிக்குள்ள தான் நம்மளுக்கு வந்து மாநாட்டுக்கு பர்மிஷன் கிடைக்குமான்னு தெரியும்.
கன்ஃபார்மா தெரியும்.
ஆமாம், தெரியும்.
இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ETamil News இணைந்திருங்கள். நான் உங்கள் தாஸ்.
நான் செந்தில்வேல்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.